நம்ம வீட்டுக்கு பின்னாடி பாருங்கள் கிளைமேட் எப்படி இருக்குன்னுட்டு. ஃபுல்லாக மலை தான். மலை மலை மேலே எவ்வளோ பெரிய காடு பாருங்கள். அந்த பக்கம் போக முடியல. ஒரு நாள் போனாக்கா அந்த சைடு எடுத்து போட்டு விட்றேன் வீடியோ பாருங்கள். எவ்வளோ அழகாக இருக்குல்ல கிளைமேட்டை பாருங்கள். அதை விட செமையாக இருக்குது. ஒரு காலத்தில் சின்ன வயசில் அங்கெல்லாம் போய் ஆடணும்னு ஆசை இருந்துச்சு. ஆனால் போனதில்லை. ஏன்னா இது எங்கள் ஊரே இல்லையே, இப்போ தானே நம்ம இங்கே வாங்கிக்கின்னு வந்திருக்கோம். அதனால் ரசித்து பார்க்கறது எவ்வளோ ஆனந்தமாக இருக்குது இந்த மாதிரி இடம்லாம். புதார் தான் ஃபுல்லாக காடு. அதிகமாக பேய் தாங்க இருக்கும். ஏலியன் கூட வர வாய்ப்பு இருக்குங்க. டாட்டா. அப்புறம் பாருங்கள், இது நம்ம சாம்ராஜ்யம். நம்ம இங்கே வந்து உருவாக்கியிருக்கோம் இந்த சாம்ராஜ்யத்தை. ஒன்றும் இல்லை, கருவேப்பிலை செடிங்க. இது மஞ்சள் பூ, இதுவும் கருவேப்பிலை செடி. இது உங்களுக்கே தெரியும் அது என்ன செடின்னு எனக்கு தெரியல பேர். கருவேப்பிலை செடி ஒன்று துளுத்துடுச்சு, கொறுத்து வந்துடுச்சு. நம்ம வீட்டுக்கு பின்னாடி மல்லிகைப்பூ செடி, செம்பருத்தி செடி, வாழைக்கன்று, பப்பாளி மரம். அப்புறமா பாருங்கள், நம்ம இப்போ தான் உருவாக்கின்னு இருக்கோம் எங்கள் சாம்ராஜ்யத்தை, நம்ம சாம்ராஜ்யத்தை. காற்றடிச்சா புயல் அடித்தா மரம் சாயக்கூடாதுல்ல, அதனால் மண்ணை கொட்டி வச்சுருக்கோம். இன்னும் அணைச்சி விடணும். அணைச்சி விட்டுட்டு அப்புறம் பார்த்துக்கலாம். இதை பாருங்கள், இங்கே செங்கல் உடச்சி மண் இல்லாததுக்கு தூள் தூளாக போட்டு வச்சுருக்கோம். வாழைக்கன்று ஏதோ நோவு வந்த மாதிரியே இருக்குது, ரொம்ப ஃபீலிங்கு. எப்போ தான் அதை துளுத்து வரும்னு தெரியல. பாவம் சோகமாக இருக்கு வேறு. இது பாருங்கள் செம்பருத்தி செடி, இது துளுத்துச்சு, வேர் பிடிச்சிருக்கும், வேர் பிடிச்சிருக்கும். இதோ இந்த மரம் பாருங்கள், வேப்பிலை மரம், இதுவும் துளுத்துச்சு. மரத்தை அடியோடு வெட்டிட்டாங்க. அங்கே இடம் வாங்க போகிறோன்னு சொல்லி மரத்தை அடி வேரோடு வெட்டிட்டாங்க. வேரோடு இல்லை, அடியில் வெட்டிட்டாங்க. எப்படியோ இங்கே ஒரு மரம் வேணும், வேப்பிலை மரம்னு நான் மனசுக்குள்ளேயே வேண்டிக்கினேன். அதுக்கு தகுந்த மாதிரி துளுத்து வந்துக்கின்னு. நம்ம செடியில் பார்த்தீங்களா, ரோஸ் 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 ரோஸாக பூவே எவ்வளோ அழகாக ஜொலிக்குது. சுமி மேடம் நேற்று இதை வச்சு ஒரு ஷார்ட்ஸ் ஒன்று போட்டாங்க, சூப்பராக இருந்தது. கலர் பாருங்கள், வேறு லெவல். இது இன்னைக்கு அறுவடை பண்ணணும் கீரையை பறித்து. நல்லா இருக்குல்ல? அழகோ அழகு, கொள்ளை அழகு.
ஓகே, அப்புறம் பாருங்கள், நான் ஒரு சின்னதாக செவுரு கட்டியிருக்கேன் செடிங்களுக்கு பாதுகாப்பாக. தெரியுதுங்களா? வேர்க்கடலை செடி முளையுது, மிளகா செடி. இதை பாருங்கள், செவுரு கட்டி வச்சுருக்கேன். அங்கே தான் மோட்ரு போடணும், கேன் கிடக்கு அங்கே தான் மோட்ரு போட்டாகணும், வேறு வழி இல்லை. அங்கே பாருங்கள், பாப்பா பாப்பா அப்படியே சுற்றினே இருப்பாள். இவங்கள பாருங்கள், செல்ல கொட்டிங்க, சேன் கொட்டிங்க. இவங்க தான் நம்ம உலகம், இவங்க தான் நம்ம வாழ்க்கை. நமக்குன்னு வேறு யாரும் இல்லை. நான், சுமி, பாப்பா, பட்டு, பிங்கி, டாம்சி, பப்பலு, நாங்கள் 6 பேர் தான் எங்கள் ஃபேமிலி. பாருங்கள், புயல் இல்லை புயல் இல்லைன்னாங்க. நம்ம வீட்டுக்கிட்ட எப்படி காற்றடிக்குது பார்த்தீங்களா? செம்ம காற்றடிக்குது மரத்தில். இந்த பக்கம் அந்த அளவுக்கு இல்லை, சொன்ன உடனே வந்துருச்சுங்க. இந்த பக்கமும் வந்துருச்சு, அந்த பக்கமும் வந்துருச்சு. ஓலை வீடு வேறையா, பயங்கர ஒரு இது, ஒரே குளிர் தாங்க முடியல. எப்படா வீட்டை விட்டு வெளில போவோம், வெளில கூட இருந்துடலாம் போல இருக்குது, வீட்டுக்குள்ளே இருக்க முடியல. அவ்வளோ குளிர் குளிர், பேய் காற்றடிக்குது பாருங்க. சூப்பர் இல்லை? மரத்தில் அந்த இலெல்லாம் கொட்டிருச்சு. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நான் இதை எதிர்பார்க்கவே இல்லை, இதில் எல்லா இலையும் கொட்டிடும்னுட்டு. எல்லாம் கொட்டிடுச்சு. எல்லா வண்டியும் போயிருச்சேன்ற மாதிரி எல்லா இலையும் கொட்டிருச்சே, எவ்வளோ கஷ்டமாக இருக்குது. டாமா, எங்கம்மா போகிற? சொல்லு, டாடிக்கு சொல்லு. மங்கி வரலையா? ம் டாம்சி, டாம்சிமா, மங்கி வரல சொல்லு. மங்கி வருமா வராதா சொல்லு. மங்கி வருமா வராதா டாம்சிமா? இவ தான் தலைவி, நம்ம குடும்ப தலைவி. குடும்ப தலைவினா வீட்டுக்கு பெரிய பொண்ணு, செல்லக்குட்டி. இது அது பொண்ணு பிங்கி. இவளும் இவளுடைய டாம்சியோட பொண்ணு தான். டாம்சியோட பொண்ணு தான் ஃபஸ்ட்டு பொண்ணு. செல்லக்குட்டி பாப்பா இது. பாப்பா ரொம்ப அழகு. அஸ்கி குட்டி இது, பாப்பா குட்டி, செல்லக்குட்டி இது.
வாஸ்கி குட்டி பாப்பா, ஏ பப்புலோ பப்புலோ பப்புலு ஒரு அழகு அது, கொல்ல அழகு அது பப்புலு, செம்ம அழகு. இன்னும் முடி வளரல, முடி வளரும் இந்த டைமில். முடி சீசன் டைமில் கொட்டிருச்சு முடி. இதுக்கப்புறம் வளர்ந்தாதான் இவ முடி கொஞ்சம் நல்லா பெருசாக இருக்கும். பெமோரியன் டாக் மாதிரியே இருப்பாள் பாப்பா. அழகு பொண்ணு இது, செல்ல பொண்ணு இது பாப்பா, சிங்க பொண்ணு இது. பட்டு மாமி, ஏ பட்டு மாமி, பட்டு மாமி, பட்டு மாமி வீட்டுக்குள்ளே பூந்துன்னு என்ன பண்ணுறதுன்னு தெரில. அது வேறு. பிங்கிக்கு ஏதாவது ஒன்று சாப்பிட்டுக்கினே இருக்கணும், பசி தாங்க மாட்டா. பாப்பாவும் அப்படி தான், செல்லக்குட்டி. ரொம்ப பிடிக்கும் எனக்கு இவங்கெல்லாம். ஏதோ பார்த்துச்சுங்களாம், ஓடுதுங்க பாருங்க. திடீர் திடீர்னு ஓடுதான், உடையுதான், சாயுதான், அந்த கதையாக இருக்கு பாருங்க. கேட்டு உள்ள தலையை விட்டு பார்க்குறது. கேட்டு உள்ள தலையை விட்டு பார்க்கறது பாருங்க. இதை பாருங்க, இவங்க ரெண்டு பேரும் பாருங்க, அவங்க ரெண்டு பேரும் பார்க்குறது. ஹாய், அதை பாருங்க, சின்ன பசங்க. டாம்ஸ் என்ன ஊரு? இதுதான் நம்ம ஏரியா. டாம்ஸ் பண்ணு பா. ஹாய் ஹாய் சொல்லு. நம்ம ஏரியா, நம்ம தெரு பசங்க இவங்க. ஐயோ பேய் காற்று பாருங்க, செம செம காற்று அடிக்குது பாருங்க. புயல் வந்துச்சா என்னன்னு தெரியலையே. இல்லை இல்லை, ஒன்றும் இல்லைடா தங்கம்.